உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. கடந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதி அரசாணை எண் 7 போட்டாங்க தமிழ்நாடு அரசாங்கம். எதுக்காக போட்டாங்க? காட்டு பன்னி பூரா சுட்டுக் கொல்றதுக்காக போட்டாங்க. 4 மாசம் ஆச்சு. என்ன பண்ணிருக்கிறாங்க? காட்டுல போய் ஒரு புல்ல கூட புடுங்க முடியாது. இவிதான் காட்டு பன்னியோட மயிரை புடிச்சு, நான் வந்து காட்டு பன்னி மயிரை கூட இவரால் புடுங்க முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், ஆனா சொல்லணுங்கிற வெறி எனக்கு இருக்குது, கோபம் இருக்குது. இவங்க தான் போய் காட்டு பன்னி சுட்டுக் கொல்ல போறாங்க. இந்த அரசாணை வந்த போதே நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அரசாங்கத்துக்கு உரிய வகையில மனு அனுப்பிச்சோம், செய்தி அறிக்கையை வெளியிட்டோம், காணொலியாகவும் இதே நம்ம uzhavanmurasu நம்ம வெளியிட்டோம். நம்ம என்ன சொன்னோம்? இவங்க போட்டிருக்கிற அரசாணையை வச்சு காட்டு பன்னியை வேட்டையாட முடியாது, அது சாத்தியம் இல்லாது, அது போகாத ஊருக்கு வழி செல்ற கதை. இன்னொன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, நம்ம ஊர்ல கேட்கிறவன் கேன பையனா இருந்தா கேரளாவில் எரிமை ஏரோப்ளான் ஓட்டுச்சான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டு விவசாயிகள் பொதுமக்களை கேட்கிறவங்க கேன பையனா இருக்கிறதுனால வனத்துறையும் தமிழ்நாடு அரசாங்கமும் காட்டு பன்னியை சுட்டுக் கொல்றதுக்கு நாங்க அரசாணை போட்டோம்னு சொல்றாங்க. சரி, போட்டீங்களேப்பா, 4 மாசம் ஆகி போச்சு, என்ன ஆச்சு? எத்தனை காட்டு பன்னி சுட்டு கொண்டிருக்கீங்க? எத்தனை இடத்துல போய் சுட்டு கொண்டிருக்கீங்க? எத்தனை குழு போட்டிருக்கிறீங்க? என்னாச்சு? ஒரே ஒரு செய்தி வந்துச்சு, காட்டு பன்னி சுட்டுக் கொள்வதற்கு வனத்துறை ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறதுனா. ஆடா பாவிகளா, இத்தனை வருஷமா உங்களுக்கு துப்பாக்கி சுடுற பயிற்சியே கொடுக்கவே இல்லையா? துப்பாக்கி கையாண்டதே கிடையாதா? உங்களை நம்பி போய் எப்படிப்பா வனத்துறையிலிருந்து அமைச்சர் கூப்பிட்டு சொல்றாரு, அரசாணையை போடுறாரு, காட்டு பன்னியை சுடுன்னு. ஏற்கனவே 2021லயே 9 மாவட்டங்கள்ல காட்டு பன்னி சுட்டுக்கொள்ளணும்னு அரசாணை போட்டீங்க. ஒன்னாவது சுட்டு கொண்டீங்களா? கிடைக்காது. இப்ப போட்டிருக்கிறீங்க என்னது? 1 கிலோமீட்டருக்குள்ள வனத்துறை எல்லையில இருந்து 1 கிலோமீட்டருக்குள்ள காட்டு பன்னி வந்துன்னா புடிச்சு கொண்டு விட்டுறணும். நீங்க வான்னு கூப்பிட்டதே அது வந்துடும், நீங்க புடிச்சு கொண்டு விட்டுட்டு வரலாம். 1 கிலோமீட்டர் இருந்து 3 கிலோமீட்டருக்குள்ள வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? திருப்பி அனுப்பணும். என்னது? திருப்பி அனுப்பணும். எங்க அது என்ன நேஷனல் ஹைவேஸ் ரோட்ல அது பாட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கு. நம்ம சொன்னா புரியும், டேக் டைவர்ஷன் போட்டு அது திருப்பி போயிருமா? 3 கிலோமீட்டருக்கு வெளியே வந்தா சுடுங்க. சுடும்போது என்ன பண்ணணும்? வயசானதா இருக்கக்கூடாது, அது மாசமா இருக்கக்கூடாது, குட்டி காட்டு பன்னியா இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். இதெல்லாம் சாத்தியமா? ஆக காட்டுப்பன்னியை சுட்டுக் கொள்றேன்னு சொல்லி ஒரு அரசாணையை போட்டுட்டு வனத்துறை தமிழ்நாட்டு விவசாயிகளை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. போய் கேரளாவுக்கு போய் பாடம் படிங்க, குழு போட்டு போனீங்களா? அங்க ஏதாச்சும் கொஞ்சமாவது கத்துட்டு வந்தீங்களா?
கேரளாவில் ஊராட்சி மன்றமே லைசன்ஸ் வச்சிருக்கிற துப்பாக்கி இருக்கிறவங்களை கூப்பிட்டு சுட்டு கொன்னுட்டு காட்டு பண்ணி மட்டும் எடுத்து வனத்துறையிட்ட கொடுத்தாங்க, வேலை முடிஞ்சு போச்சு, ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டது. ஆனா தமிழ்நாட்டுல காட்டுப்பன்னியை வந்து மயிறு கூட புடுங்க முடியாத அளவுக்கு ஒரு அரசாணையை போட்டு வச்சுட்டு அதை 4 மாசம் செயல்படுத்தாம வச்சுக்கிட்டு விவசாயிகளை கடுமையான சோதனைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள். வனத்துறை விவசாயிகளை வாழா வெட்டியாக்கி கொண்டிருக்கிறது. உங்களால யானையும் தடுக்க முடியல, காட்டெருமையும் தடுக்க முடியல, குரங்கும் பிடிக்க முடியல, மயிலை கூட ஹேண்டில் பண்ண முடியல. நீங்க தான் காட்டு பண்ணி போய் பிடிக்க போறீங்களா, சுட போறீங்களா, கண்டுபிடிக்க போறீங்களா? நாங்க நம்பணுமா? எப்ப வனத்தை விட்டு 50 கிலோமீட்டருக்கு நாடு பூரா காட்டு பண்ணி வந்தாச்சு, நாடு பூரா குரங்கு வந்தாச்சு, நாடு பூரா மயில் வந்தாச்சு. எல்லா விவசாயிகளோட மகசூலை அழிச்சு தின்னுட்டு இருக்குது. ஒரு காய்கறி வெள்ளாம வைக்க முடியல, ஒரு மரம் வெள்ளாம வைக்க முடியல, ஒரு பழம் வெள்ளாம வைக்க முடியல, அனைத்தும் அடிச்சு சாப்பிட்டு போயிருது. ஒரு பக்கம் விலை கொடுக்காம கொள்றீங்க, இன்னொரு பக்கம் வனவளங்களை விட்டு அழிக்கிறீங்களே. ஆக இந்த தமிழ்நாடு வனத்துறை என்பது ஒரு கையால் ஆகாத துறை, ஒரு வக்கற்ற துறை. இந்த துறைக்கு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எதுக்கு தெரியும் தெரியுங்களா? எங்கேயாவது ஒருத்தன் ஒரு காக்காய் ஒருத்தன் பிடிச்சிருவேன், எங்கேயாவது ஒரு குரங்கு ஒண்ணு செத்து போயிடும், எங்கேயாவது ஒரு விவசாய நிலத்துல நாம உரம் வச்சிருப்போம், மயில் அதை சாப்பிட்டு செத்து போயிடும். உடனே வேகமா வருவாங்க, விவசாயில பிடிப்பாங்க, வழக்க போடுவாங்க, செயல் எடுப்பாங்க. இதுதான் இவங்களுக்கு தெரியும். அந்த மயில் இவங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வக்கு இல்லை. வனத்துறை விலங்கு, வனத்துறை பறவை வனத்துக்குள்ள வைக்கணும்னு இவங்களுக்கு தெரியும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம நிலத்துக்குள்ள விட்டு அழிக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. இது ஏதாச்சும் ஒரு எம்எல்ஏ கேட்டாங்களாப்பா? யாராச்சும் ஒரு எம்பி கேட்டாங்களா? ஆனா ஓட்டு போட வர மட்டும் விவசாயிகள் என்ன பண்றீங்க, ஐயோ மாப்பிள்ளை வந்துட்டேன், மச்சான் வந்துட்டேன், நம்மளால வந்துட்டேன், நம்ம கட்சி தான் ஓட்டு போடுறீங்களே. எனவே அன்பிற்குரிய விவசாயிகளே, இந்த மாதிரி எல்லாம் சொன்னா வனத்துறைக்கும் புரியாது, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் புரியாது. நீங்க ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா எம்எல்ஏ கூப்பிடுங்க, எம்பியை கூப்பிடுங்க, உங்க பஞ்சாயத்து தலைவரை கூப்பிடுங்க, உங்க ஒன்றியத்தை கூப்பிடுங்க, வட்டத்தை கூப்பிடுங்க. ஏப்பா ஒன்றியம், நீ ஒரு 10 காட்டு பண்ணி பிடிச்சிட்டு சுட்டு கொன்னு புதைச்சிட்டு வந்தா தப்பா உனக்கு ஓட்டு இல்லாட்டி கிடையாதுன்னு சொல்லுங்க. யார் நீங்க எம்எல்ஏவா? இந்த தொகுதிக்குள்ள இத்தனை காட்டு பன்னிகள் வளம் வந்துட்டு இருக்குது, இத்தனை இடத்துல தங்கி இருக்குது, இதெல்லாம் பிடிச்சி அழைச்சிட்டு வந்தா உங்களுக்கு ஓட்டுன்னு சொல்லுங்க. ஆக கோரிக்கைகளுக்காக விவசாயிகள் பேசாத வரை கோரிக்கை நிறைவேறவே நிறைவேறாது. ஏதோ கலெக்டர் ஆபீஸ் நாலு விவசாய சங்கத்தில் போய் மனு கொடுக்கறது, நாங்க நாலு ஆர்ப்பாட்டம் பண்றதால மட்டும் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்றால் இன்னும் எப்படி வலிமை நிறைவேறும்னா விவசாயிகள் இதை கையில் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு விவசாயியும் கேள்வி கேட்கணும். உங்க ஊர்ல இருக்கிற திமுக இருக்குது இன்னைக்கு ஆளுங்கட்சி, திமுக கிளை செயலாளரை கூப்பிடுங்க, ஒன்றிய செயலாளரை கூப்பிடுங்க, மாவட்ட செயலாளரை கூப்பிடுங்க, மாவட்ட அமைச்சர். நாங்க ஓட்டு போட மாட்டோங்க திமுகவுக்கு, காட்டு பண்ணிட்டு அழிக்கிறீங்க எங்களை, எங்க வாழ்வாதாரம் நாசமா போச்சு. ஒரு பக்கம் யானை வந்து சாவடிக்குது, ஒரு பக்கம் மயில் வந்து சாவடிக்குது, ஒரு பக்கம் குரங்கு வந்து சாவடிக்குது, ஒரு பக்கம் காட்டெருமை வந்து சாவடிக்குது. இத்தனையும் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லை கொஞ்சம் ஓட்டு கேட்டு வரீங்களா? திருப்பி கேட்கணும், போன் பண்ணி கேளுங்க. அவங்கதான் நம்மளோட பிரதிநிதிகள் தானே. நாம அவங்க அடிமையா? நம்ம பிரதிநிதிகள், நம்ம வாக்களி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், நாம தான் எஜமானர், அவங்க எஜமானர் கிடையாது.
எனவே அன்பிற்குரிய உழவர் அறவுகளே, நீங்கள் அனைவரும் உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள், அவங்க உள்ளாட்சி மன்றத்திலிருந்து நாடாளுமன்றத்தை வரைக்கும் எல்லாருக்குமே போனை போடுங்க, எடுத்து கேளுங்க. இந்த கோரிக்கை நிறைவேற்றாட்டி இந்த முறை உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன், சங்கடப்பட வேண்டாம். ஊருக்குள்ள வந்தீங்கன்னா காட்டு பண்ணி புடிச்சிட்டு வந்தா தான் ஓட்டு போட முடியும். தெளிவா அழுத்தம் திருத்தமா சொல்லுங்க. கோரிக்கைகளுக்காக நம்ம வாக்குகளை கையில் எடுக்கல அப்படின்னா இந்த நாட்டில் விவசாயிகள் வாழவே முடியாது என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த வனத்துறை எந்த ஒரு செயலும் தகுதியற்ற ஒரு துறையாக ஆகிவிட்டது. அந்த துறை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எதிரான துறையாக மாறிவிட்டிருக்கிறது. இவங்க வனத்தையும் காப்பாத்தல, வனவிலங்கையும் காப்பாத்தல, மொத்த மொத்தம் விவசாயிகளையும் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே விவசாயிகள் அனைவரும் உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு எங்களுக்கு இந்த பிரச்சனை, அவங்க எதிர்கட்சியா இருந்தா ஆளுங்கட்சியா இருந்தா நமக்கு என்ன, எதிர்கட்சியா இருந்தா போய் சட்டசபையில பேசட்டும், போராட்டம் பண்ணட்டும், ஆர்ப்பாட்டம் பண்ணட்டும், அவங்க கட்சி சார்பில் பேசட்டும். எதுக்காக எதிர்கட்சியா இருக்கிறாங்க? ஏன்னா இன்னொன்னு சொல்லிடுவாங்க, நாங்களே எதிர்கட்சிப்பா, நாங்க சொன்ன எங்கப்பா கேட்கறாங்க, இன்னைக்கு போய் சொன்னீங்களா, எத்தனை முறை கூப்பிட்டீங்க, விவசாயிகளை கூப்பிட்டு போனீங்களா, மனு கொடுத்தீங்க, இப்படி கேள்விகளை கேளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு தட்டுங்கள் திறக்கப்படும், அதுவரை எந்த மாற்றமும் நடக்காது. எனவே அதிகமாக தட்டுங்கள், சத்தமாக தட்டுங்க, தட்டி திறக்காட்டி உடைச்சு திறக்கிறதுக்கு விவசாயிகள் பழகிக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.